aaha kalyanam serial இன்னியான எபிசோடில் இது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ விஜய் அனாமிகா கல்யாணத்துக்கு ஒரு பரிகாரம் செய்யணும், எல்லாருமே குடும்பத்தோட கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு ஒரு சாமியார் சொல்கிறாங்க. இப்போ சாமியார் சொன்ன மாதிரி குடும்பத்தோட கோயிலுக்கு போனதுமே இங்கே பாருங்க, இந்த வீட்டுக்கு மூத்த மருமக மகனும் தான் இந்த மாலையை போட்டுக்கிட்டு இதை விளக்கு எடுத்துட்டு போயிட்டு தண்ணி குளத்துல விடணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ தாத்தா இருந்துட்டு சூர்யா மகவும் தான் இதை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு மகா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போ ஐஸ்வர்யா கௌதம தனியாக கூட்டின்னு போயிட்டு, கௌதம் அங்கே மாங்காய் தோட்டம் இருக்கு, எனக்கு மாங்காய் வேணுங்க, ப்ளீஸ்ங்க எனக்கு ஒன்று பறிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு கௌதம் வந்துட்டு, ஐயோ ஐஸ்வர்யா இங்கே எல்லாருமே கோயில் இருக்கோம், நாம போயிட்டு மாங்காய் பறிக்கிறதா, அதெல்லாம் வேணாவா, நான் கடையில் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ஐஸ்வர்யா வந்துட்டு, இல்லை கௌதம் எனக்கு இந்த தோப்புல பறித்து சாப்பிட்ற மாங்காய் தான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஐஸ்வர்யா கேட்டாலேன்னுட்டு கௌதம் மரம் ஏறி ஒரு மாங்காயை பறித்து கொண்டு வராங்க. இப்போ அந்த தோப்புக்காரு கிட்ட கௌதம் மாட்டிக்கிருந்தமே ஐஸ்வர்யா நீங்க யாருன்னே எனக்கு தெரியாதுங்க கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இப்போ அந்த தோப்புக்காரு கிட்ட கௌதம் வந்துட்டு, ஐயோ என்னுடைய பொண்டாட்டி கன்சீவா இருக்காங்க, அதனால தான் ஒரே ஒரு மாங்காய் தாங்க பறிச்சுக்கிட்டுங்க, இதாங்க 100 ரூபாய் காசு வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. இப்போ அந்த தோப்புக்காரன் காசை வாங்கிக்கிட்டு கௌதமை விட்டுடுறாங்க. இப்போ மகாவும் சூர்யாவும் அந்த குளத்துல இறங்கி அந்த விளக்கை விடுற போது மகா சிலிப்பாயிடுறாங்க. இப்போ சூர்யா பிடிச்சதுமே மகா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போ விஜய் இருந்துட்டு அனாமிகாக்காக இன்னுமே வரலன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து மகா ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. இப்போ அனாமிகா வந்ததுமே விஜய் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போ விஜயோடைய கல்யாணத்துக்கு சிறுதானிகள் எல்லாமே ஒரு சின்ன பானையில வச்சு இருந்தது அந்த சாமியார் எடுத்துட்டு வந்து தாத்தா கிட்ட கொடுக்குறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. Thank you.